ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே,
மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே,
விவசாயிகள் கொடுக்கும் மனு மீது
விவசாயி கொடுக்கும் மனு மீது
நடவடிக்கை எடு. சேமிக்க வேண்டும், சேமிக்க வேண்டும்,
சேமிக்க வேண்டும், சேமிக்க வேண்டும்.
வடகிழக்கு பருவமழை,
வடகிழக்கு பருவமழையை
மழை நீரை சேமிக்க ஏரிகளை கண்டு ஆய்வு செய்து
ஏரிகளை
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை, நடவடிக்கை.
அரியார் கோட்ட அதிகாரி மீது மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே,
மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே,
மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே,
மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே,
விவசாயி கொடுக்கும் மனு மீது
விவசாயி கொடுக்கும் மனு மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை, நடவடிக்கை.
இருப்பு வை, இருப்பு வை,
இருப்பு வை, இருப்பு வை.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை, நடவடிக்கை.
தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே. விவசாய மனு மீது அலட்சியப்படுத்தாதே. நடவடிக்கை வேண்டும், நடவடிக்கை வேண்டும். நடத்த வேண்டும், நடத்த வேண்டும். உரிய நேரத்தில் விவசாய கூட்டம்.
அக்கப்பூர்லாம் எங்களுக்கு வந்து இருப்பு வச்சுக்கணும், வைக்கவே இல்லை. புல்லாம்படி ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாகவே இல்லை. புல்லாம்படி ஏரியாவெல்லாம் வைக்கவே இல்லை. எப்போ அங்கேருந்து லாவில் வந்து வந்து கேட்குறாரு. இங்கே டிடி இது ஜேடிஏ சொல்கிறாங்க. ஆனால் அவர் கொடுக்க பயிர்க்கடன் எங்களுக்கு வேணும், விதை நெல் எங்களுக்கு அவசியம் வேணும். மாவட்ட ஆட்சியர் தான் அதில் வந்து சரியாக நடக்கணும். ஆர்டிஓ கோர்ட்டில் வந்து சரியான பணி கடிதம் இல்லை. ஆமாம், அதை கொஞ்சம் செய்யுங்க சார். நன்றி சார்.
பாவம் அப்பாவி ஜனங்கள்லாம் ஏமாந்து போய் வாங்கியிருக்குங்க. நீங்க ஐயா பதினஞ்சு நாள் அதுக்கு ரிப்போர்ட் கொடுக்க சொல்லி சொன்னீங்க. ஆயிரம் பிளாட்.
விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து விவசாயியுடைய மனுக்கள் மீதும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. விவசாயியுடைய மனுக்கள் மீது எந்தவித தீர்ப்பும் இல்லை, தீர்வும் ஏற்படல. அடிக்கடி விவசாயிகள் வந்து அலகழிக்கப்படுறாங்க. இப்போ சம்பா சாகுபடி நாங்கள் தொடங்கியிருக்கோம். சொசைட்டியில் வந்து விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் கொடுப்பதை காலதாமதம் ஏற்படுத்தப்படுகிறது. அதேமாரி யூரியா இல்லை, பொட்டாஸ் இல்லை, டிஏபி இல்லை, இதெல்லாம் வந்து இருப்பு வைக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா துறையூர் உபக்கோட்டத்தில் அரியார் அரியார் கோட்டத்தில் துறையூரில் உள்ள அரியார் உபக்கோட்டத்துக்கு மூணு கோடி ரூபா வந்து ஏரிகளை தூர்வாருவதற்கும் புனரமைக்கும் வந்து ஒதுக்கப்பட்டது. அந்த பணம் வந்து முழுவதுமாக செலவிடப்படவில்லை. பாதி தான் செலவு பண்ணிருக்காங்க. பா அதாவது பாதி பணிகள் தான் முடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் பணம் முழுமையாக வந்து கையாடல் பண்ணியிருக்கு, ஊழல் செஞ்சுருக்காங்க. அவங்க மீது வந்து துறை ரீதியான நடவடிக்கை மாவட்ட ஆட்சியரும் தமிழக அரசும் எடுக்க வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சாத்தமங்கலம், அதாவது கொப்பாளி டு சாத்தமங்கலம் ரோடு வந்து போட்டிருக்காங்க, போட சொல்லியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது. சும்மா வெறும் ஜல்லி மட்டும் தான் போட்டிருக்காங்க. அதை தார் சாலையாக மாற்றி கொடுக்கணும். அதேமாரி சாத்தமங்கலம்.